இந்தியாவின் பணக்கார முதல்வர் யார்? மு க ஸ்டாலின் சொத்து எவ்வளவு? இந்தியாவின் இருபத்தி ஏழு மாநில முதல்வர்கள் மற்றும் மூன்று யூனியன் பிரதேச முதல்வர்களுடைய சொத்து விவரங்கள் வெளியாகியுள்ளன. ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு ரூபாய் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி சொத்துக்களுடன் முதலிடத்திலும் இருக்கிறார். சொத்து விவரங்களை பொறுத்தவரை இந்திய அரசியல்வாதிகள் எப்போதுமே மக்களுடைய கவனத்தை ஈர்த்து வருகின்றனர். ஒரு தலைவர் பதவியில் வந்தால் ஏழு தலைமுறைக்கு தேவையான வசதிகள் செய்து வைப்பார்கள் என்று ஒரு பழமொழி போலவே மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். அதற்கான உண்மை எவ்வளவு உறுதியாக சொல்ல முடியாவிட்டாலும் தற்பொழுது வெளிவந்த பட்டியல் இருபத்தி ஏழு மாநில முதலமைச்சர்களின் மூன்று யூனியன் பிரதேசமும் முதலமைச்சர்களின் கொண்ட சொத்து விவரங்களும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதாவது ஆந்திராவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவருடைய சொத்து மதிப்பு இந்தியாவில் மிகப்பெரிய சொத்து வைத்திருக்கும் முதலமைச்சராக இவர்தான் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கிய ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் நிறுவனம் இன்று அவரது குடும்பத்தினர் மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. மொத்த சொத்து மதிப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடியை தாண்டியதால் அவர் இந்தியாவின் செல்வந்த முதலமைச்சர் என்ற பெருமையும் பெற்றுள்ளார். இரண்டாவதாக சித்தராமையா சொத்து மதிப்பு. அடுத்த இடத்தில் அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பேமா கண்டுள்ளார். அப்படி அவரிடம் ரூபாய் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. மூன்றாவது இடத்தை கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா பிடித்துள்ளார். அவரிடம் ரூபாய் ஐம்பத்தி ஒரு கோடிக்கு மேல் சொத்து உள்ளது. இவர்கள் இருவரும் சந்திரபாபு நாயுடை விட குறைவான சொத்துக்களையே வைத்திருந்தாலும் இந்திய அரசியலில் செல்வந்தர்களாக கருதப்படுகிறார்கள். அடுத்ததாக மம்தா பானர்ஜியினுடைய சொத்து மதிப்பு. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மிக குறைந்த சொத்து வைத்திருப்பதாக பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். அவரிடம் பதினைந்து புள்ளி முப்பத்தெட்டு லட்சம் மட்டுமே உள்ளது. அடுத்ததாக ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா ரூபாய் ஐம்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தி நாலு லட்சம் மட்டுமே. கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் ஒன்று புள்ளி பதினெட்டு கோடி வைத்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களுடன் ஒப்பிடுகையில் பல மாநில முதலமைச்சர்கள் செல்வத்தில் முன்னிலையும் வகிக்கின்றன. அப்படிதான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய சொத்து விவரம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பட்டியலில் பதினாலாவது இடத்தை பிடித்துள்ளார். அறுபத்தெட்டு வயதான அவர் திமுக தலைவராகவும் கொளத்தூர் தொகுதி எம்எல்ஏவாகவும் பணியாற்றி வருகிறார். அவருடைய சொத்து மதிப்பு ரூபாய் எட்டு கோடி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி முப்பத்தெட்டு கோடி சொத்து மதிப்புடன் இடம்பெற்றுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.